ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வாரம் சுந்தரகாண்டம்னா என்ன, சுந்தரகாண்டத்தின் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வாரத்துலேருந்து நம்ம சுந்தரகாண்டம் கதைகளை பார்க்க போகிறோம். பகுதி 1, சுந்தரமா வானரமா. வாங்க பார்க்கலாம். அனுமன் சீதையை தேடி இலங்கையை நோக்கி பறந்ததில் தான் தொடங்குகிறது சுந்தரகாண்டம். ஆனால் அதுக்கு முன்னாடியே அனுமன் ராமனையும் லக்ஷ்மணனையும் தரிசனம் செய்யும் போதே தொடங்கிவிடுகிறது என்பதுதான் உண்மை. ராம லக்ஷ்மணர்களை முதன் முதலாக அனுமன் பார்த்தது ரிஷியமுக பர்வதத்தில்தான். அப்ப அனுமன் ஒரு அமைச்சராக இருந்தார். கிஷ்கிந்தையின் அரசனான சுக்ரீவனுக்கு அமைச்சர். சுக்ரீவன் வாலிக்கு பயந்து ரிஷியமுக பர்வதத்தில் ஒரு குகையில ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. அவரோட மனைவி ரூமியோ வாலியால தூக்கி செல்லப்பட்டாங்க. வாலி தன்னோட தம்பியின் மனைவியை கவர்ந்துட்டு போனது கூட பெருசா தெரியல. தன் வலிமையால சுக்ரீவனையும் அவருடைய சகாக்களையும் பாடாப்படுத்தி வச்சிருந்தாரு. என்ன காரணம்னு பார்த்தா வாலி கிட்ட இருக்கிற ஒரு விசேஷ சக்தி தான். அது என்ன சக்தி? எதிரி எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, வாலியை பார்த்த உடனே எதிரியின் பலத்தில் சரிபாதி வாலியிடம் போய் சேர்ந்து விடுமாம். அப்படி ஒரு வரத்தை தான் வாலிக்கு இந்திரன் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே வலிமையானவர் தான் வாலி. அவருக்கு இப்படி ஒரு வரம்னா கேட்கவா வேணும்? அதனால அறிவுள்ள யாரும் வாலியின் எதிரில் போய் நிற்க கூட மாட்டாங்க. சுக்ரீவனின் அமைச்சனாக இருந்த அனுமனுக்கு ஏற்கனவே பணிவும் விவேகமும் அதிகம். அனுமன் தன்னோட சிறு வயதுல நிறைய குறும்புகள் செய்கிறவர் தான். அந்த குறும்புகளே நாளடைவில் அனுமனின் பணிவுக்கும் விவேகத்துக்கும் பாதை போட்டு கொடுத்தது. அது எப்படிங்கிறதெல்லாம் ஜாம்பவான் கிட்ட கேட்கும்போது தான் நமக்கு அனுமனின் சிறப்பு புரிய வரும். ஜாம்பவான் கிஷ்கிந்தையின் இன்னொரு அமைச்சர். இப்போதைக்கு அனுமன் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, வாலிக்கிட்ட இருக்கிற வரத்தை பற்றி தெரிஞ்சதுனாலையும், அது மட்டும் இல்லை வாலி சுக்ரீவனின் சகோதரன் என்பதனாலையும் வாலியை ஒரு மதிப்புக்குரிய இடத்துலயே அனுமன் வச்சிருக்காரு. அதனால அவரோட மோதிரத்தை பற்றியோ இல்லை அவரை அடக்கி ஆள்றதை பற்றியோ அவர் துளி கூட யோசிக்கல. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அனுமன் தன்னோட சின்ன வயசுல மலைக்காட்டில் பலவிதமான சேட்டைகள் செய்ய போய் அதனால பாதிக்கப்பட்ட வனத்து தவசிகள்ல ஒருத்தர், உன்னோட சக்தி என்னன்னு பிறர் சொல்லலை அப்படின்னா அது என்னங்கிறது உனக்கு தெரியாமலே போய்விடும் அப்படிங்கிற சாபம் கொடுத்துட்றாரு. அதனால அனுமனுக்கு தன்னோட பலம் என்ன அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. அதனால கூட அனுமன் வாலியோட மோதிரத்தை பத்தி யோசிக்கல. ஆனா அதே நேரத்துல வாலியை அழித்தோ அல்லது திருத்தியோ தன்னோட அரசனான சுக்ரீவனை பெருசா மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அனுமனோட விருப்பம்தான். விருப்பம் இருந்ததே தவிர அவருக்கு வழிமுறை என்னன்னு தெரியல.
சுக்ரீவன் கிட்ட ஒரு பெரிய வானர சேனையே இருந்தது. ஆனா அதுல ஒருத்தருக்கு கூட சுக்ரீவனின் துன்பம் நீக்கிற வழிமுறை என்னன்னு தெரியவே இல்லை. அப்பப்ப சுக்ரீவனின் படை வீரர்களை வாலி கைது செஞ்சு அடிச்சு நொறுக்கி வீசி எறியும் அநியாயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. சுக்ரீவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதனாலதான் சுக்ரீவன் ரிஷியமுக பர்வதத்தில் ஒரு குகைக்குள்ள போய் தன்னை பதுக்கி வச்சிருந்தாரு. நாட்டின் நடப்பை கண்காணித்து வழி நடத்துவது அனுமனின் கடமையாயிடுச்சு. அப்பதான் சீதையை தேடி வர்ற ராம லக்ஷ்மணனின் முக தரிசனம் அனுமனுக்கு ரிஷியமுக பர்வதத்தில் கிடைத்தது. ராமனும் லக்ஷ்மணனும் கையில் வில்லுடனும் கண்ணில் தேடலுடனும் வந்த வண்ணம் இருக்க, அவங்க ரெண்டு பேரையுமே தூரத்திலிருந்து பார்த்த வேறு சில வானர மனிதர்கள் ராம லக்ஷ்மணர்களை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த வானர மனிதர்கள் சுக்ரீவனிடம் போய், யாரோ ரெண்டு மானிடர்கள் அநேகமா வாலியால் அனுப்பப்பட்ட மாயாவிகளாக கூட இருக்கலாம், அவங்களோட நோக்கம் குகையில ஒளிந்திருக்கிற உங்களை தேடி பிடிச்சு கொல்வதுதான் அப்படின்னு தாங்கள் தப்பா புரிஞ்சதை சுக்ரீவன் கிட்ட போய் சொல்றாங்க. யாராக இருந்தாலுமே அப்போதைக்கு அப்படிதான் நினைக்க தோணும். ஆனா அனுமன் மட்டும் துளியும் ராம லக்ஷ்மணர்களை தவறா நினைக்கவே இல்லை என்பதுதான் ஆச்சரியம். வாலி ஒரு முரடன், இந்திரனை தந்தையாக கொண்டவர். வாலிக்கு யாரையுமே நம்பாத குணம், செருக்குன்னு பல அழுக்குகள் வாலியை தொற்றிக்கொண்டே இருந்தது. அந்த அழுக்குகளில் முதன்மையானது மானிடர்களை நம்பாத தன்மை. அதனால வாலி இப்படி இரு வாலிபர்களை அனுப்பி இவங்களை நிச்சயமா சுக்ரீவனை கொல்ல அனுப்பிச்சிருக்க மாட்டாரு அப்படிங்கிறது அனுமனின் முதல் யூகம். அடுத்தது நிலம் அதிராதபடி நடந்து வரும் பாங்கு. அதே சமயம் நடந்து வர்ற வழியில ஒரு சிங்கம் காலில் முள்ளு குத்தி தவித்து கொண்டிருந்தது. அது பக்கத்துல போய் முள்ளை எடுத்து அதை தடவி கொடுத்த அந்த கருணை மிகுந்த வீரம், இதையெல்லாம் பார்த்த அனுமன் இவங்க ரெண்டு பேருமே சாமானிய மனிதர்களே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரு. அது மட்டும் இல்லை, அவங்களை குறித்து அனுமன் யோசிக்கும் போது மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு அமைதி சூழ்றத அவரால் உணர முடிந்தது. சுக்ரீவன் நிலையை நினைச்சி கலக்கம், வாலியை பத்தின கோபம், சக வானர வீரர்களுக்கு தினமும் வாலியால் ஏற்படும் துன்பங்களின் குறித்து அமைதியற்ற மனநிலைமையிலே இருந்து வந்த அனுமனுக்கு ராம லக்ஷ்மணனின் தரிசனம் ஒரு புதுவித அமைதியை கொடுத்தது. அதனால அவங்க நிச்சயம் மனிதர்கள் அல்ல, மனித உருவில் வரும் தேவர்கள், இல்லைன்னா அதுக்கும் மேலானவர்களாக தான் இருக்க முடியும் அப்படின்னு அவருக்கு தோண ஆரம்பிக்குது. எப்பயுமே மனிதர்களின் மனசை குரங்கோட தான் ஒப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட வானர மனிதர்களாக இருக்கிறவர்களை பற்றி கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. அவங்க கிட்ட மூர்க்கம், ஆத்திரம், வஞ்சனை, பழிப்பு இதெல்லாம் கிடையாது. அதனால பாதிப்புக்கு ஏற்ற வழியோட அவங்க பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களோட இயற்கை குணநலம். அதனால தான் சுக்ரீவனுமே பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மனித இனம் ஒன்று தான் கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய தன்மை கொண்டது. ஆயிரம் வார்த்தைகளில் புரிய வைக்க முடியாததை ஒரு சொட்டு கண்ணீர் உணர்த்திவிடும். கண்ணீரில் தான் இதயம் தெரிகிறது. இந்த இதயம் பற்றியோ இல்லை குணநலன்கள் பற்றியோ வானர இனம் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இயற்கையில் அதுக்கு இடமும் இல்லை. இருந்தாலும் இயற்கைக்கு மாறாக ராம லக்ஷ்மணனின் செயல்கள் அனுமனை சிலிர்க்க வைப்பதோடு இவர்கள் மனித உருவில் வந்த தேவர்கள், அதுக்கும் மேலானவர்கள் அப்படின்னு நினைக்க வைத்து மனசுக்குள்ள இனம் புரியாத அமைதியை உருவாக்குனது. அதோட எதிரொலியாக தான் அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி கையெழுத்து கும்பிட்டு குருவை வணங்கும் சிஷ்யன் போல அடக்க ஒடுக்கமாக வணக்கம் சொல்லி சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அப்படி ஒரு பணிவான செயல்பாட்டை செஞ்சார் அனுமன். அனுமனின் செயலை பார்த்த ராம லக்ஷ்மணனுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். வானரமா இது சுந்தரமா அப்படின்னு அவங்க சோக மனதுக்கிடையே ஒரு கேள்வி. அனுமனை சுந்தரனாக வால்மீகி முதன் முதலில் உணர காரணமாக இருந்த இந்த கட்டத்தில் இருந்து தான் இந்த சுந்தரகாண்டம் துவங்குகிறது. அடுத்த வாரம் இதோட தொடர்ச்சி தொடரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.